வணக்கம், நான் சோலை அண்ணாமலை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாலாவது அதிகாரம், அறன் வலியுறுத்தல். அதாவது அறன் அப்படின்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? நம்ம ரெகுலர் வேலைகளோட ஒரு நல்ல வேலையும் சேர்த்து செஞ்சுட்டா அது அறன் செஞ்சுட்டோம்னு நினைச்சுக்கிறோம். அது இல்ல, நாம செய்யற எல்லா வேலைகளிலும் அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அதாவது பொறாமை, ஆசை, கோபம், மற்றவர் மனம் புண்படாம மேற்கொள்ளும் நல்வினைகள் அறம், அறவினைகள். அதைத்தான் ஔவையார் மூதுரையில அறம் செய்ய விரும்புன்னு சொல்லியிருக்காங்க. அறம்னா நல்லது மட்டுமல்ல, செய்யற எல்லா செயல்களில இந்த நாளை தவிர்த்து செய்வது அறம். அதுவும் எப்படி? உள்ளத்தளவுல இடம் கொடுக்காம, மனத்திற்கண் மாசிலனாதல். நம்ம வெளிப்படையா கூட கண்ட்ரோல் செஞ்சிடலாம். ஆனா வள்ளுவர் என்ன வலியுறுத்தி இருக்கிறாரு? மனதளவிலும் கோபம், ஆசை, பொறாமை, மற்றவர் மனம் புண்படாம செய்யணும்னு, அதுவே அறம்னு சொல்லியிருக்கிறார். நம்ம ரெகுலர் லைஃப்ல நம்ம என்ன நினைக்கிறோம்? சரி, இன்னைக்கு ஒரு அன்னதானம் செஞ்சுட்டோம், இன்னைக்கு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டோம், பண உதவி செஞ்சுட்டோம், நம்ம நல்லது செஞ்சுட்டோம்னு நினைக்கிறோம். அது இல்ல அறம். நம்ம செய்யற எல்லா வேலைகளிலையும் பொறாமை, கோபம், கடுஞ்சொல், பேராசை இல்லாம செய்யறது தான் அறம். அதுவும் மனசளவுல இந்த நாளும் இல்லாம செய்யறது தான் அறம். இது ஏன் செய்யணும்னு கேட்டீங்களா, நம்ம ஆபீஸ்லயோ வீட்லயோ நண்பர்கள் உறவுகள்கிட்ட போட்டி இருக்கலாம். ஆனா இந்த நாளுக்கும் இடம் கொடுத்துட்டோம்னா பழிதான் வரும். உயர்பால தோறும் பழி. அது இல்லாம செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் முயன்று செய்யணும். செல்லும் வாய் எல்லாம் செயல், அதுதான் அறச்செயல். Why do we need to do this? எதுக்காக அறம் செய்யணும்? சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அதாவது பல்லக்குல உட்கார்ந்துட்டு போறவங்களுக்கும் சுமந்துட்டு போறவங்களுக்கும் இடையே உள்ள அனுபவ வேறுபாடு. இதுல பொருளாதார வேறுபாடை சொல்லல. 5 பேருமே ஒரே டெஸ்டினேஷன் தான் போறாங்க, 5 பேருமே ஜெயிக்கிறாங்க. ஆனா யாருக்கு வலி அதிகம், தடைகள், அப்டக்கல்ஸ் அதிகம், டயர்ட் ஆறாங்க, தூக்கிட்டு போறவங்க. அதே போல் இந்த நாளையும் தூக்கிட்டு போறவங்க, பொறாமை, ஆசை, கோபம், கடுஞ்சொல்ல தூக்கிட்டு போறவங்க தான் லைஃப்ல டயர்ட் ஆறாங்க, லைஃப்ல அப்டக்கல்ஸ் வருது. Why do we have to do it now? இப்ப எதுக்கு நம்ம இதை செய்யணும்? சில பேர் சொல்லுவாங்க நான் நல்லா தானே இருக்கேன், சில பேர் சொல்லுவாங்க எனக்கு ஆல்ரெடி 1008 பிரச்சனை இருக்குன்னு. இவங்க 2 பேருக்குமே அறத்தை ஒதுக்கிட்டு சேர்த்த செல்வமும் உறவுகளும் துணை வராத போது துணை வரக்கூடியது நம்ம இப்ப செய்யும் அறவினைகள் தான். ஸோ அனுபவ வேறுபாடு மட்டுமல்ல, பிற்காலத்துக்கு மட்டுமல்ல, வாழ்நாள் வழி அடைக்கும் கல். இன்னொன்னு பிறப்பே தேவையில்லை. அந்த சிறப்பை கொடுக்கும் அறத்தீனும் ஆக்கம். அறத்தை விட நம்ம நமக்கு செய்யும் ஆக்கம் வேற எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். டு கன்க்ளூட், அறம்னா ஒரு நல்லது செய்யறதுல மட்டும் இல்ல, நம்ம செய்யறதுல எல்லாத்துலயும் ஆசை, கோபம், பொறாமை, கடுஞ்சொல் இல்லாம செய்யறது தான் அறம். In a world where you can be anything, be kind. Thank you.